சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தர ஸ்பந்தம் பன்னிரண்டாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம காண உள்ளோம். இப்போ சீத்தை பேச ஆரம்பிக்கிறா. சுந்தர காண்டத்திலே ஹனுமான் செய்த சாகசங்களை ராமனுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறா. இப்ப சீத்தை சொன்னாலாம், இப்போ என்னுடைய தோழியான சரமா எனக்கு ஹனுமான பத்தி என்னென்ன சொன்னாங்கிறத ஒவ்வொன்றாக சொல்ல தொடங்குகிறேன். ஏன்னா நல்லோர்கள் ஆச்சாரியர்கள் மூலம் காதால என்ன கேட்டோமோ அதைத்தான் முக்கியமாக நாம சொல்ல வேண்டும். ஆச்சாரியர்கிட்ட கேட்காம சொல்லக்கூடாது இல்லையா? அதன் ஒரு அடையாளமாக சரமா விபீஷணனுடைய மனைவி பரம பாகவத்தை அவ என்ன சொன்னாலோ அதை கேட்டு நான் இப்போது சொல்கிறேன்னு சீத்தை சொல்ல ஆரம்பிக்கிறா. அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். பன்னிரெண்டாவது ஸ்லோகம் உங்கள் மனத்திரையிலே காட்சி. சீத்தை சொல்றா, ராமன் கேட்கிறான். இப்போ திரையிலே ஸ்லோகம். நாயம் ஜானகி கேவலம் கபிரஹோ த்வத் சம்பதர்த்தம் திவஹ பூமௌ நாம கிருதாவதார விபவஹ ஸ்ரீவிஷ்ணுரேவ ஸ்வயம் இத்யேவம் சரமா சகீ மம ததா சாகேதி சீதாகிரா ராமத்வத்வதனே யதேதத் அபவத் மந்தஸ்மிதம் பாத்துமாம் என்பது ஸ்லோகம். இப்போ சரமா சீதைகிட்ட சொன்னாலும் அந்த சீத்தை ராமன்ட்ட சொல்றா. சரமா என்ன சொல்றா, ஹனுமான் வந்து இலங்கையிலே சீதையை சந்தித்து முத்திரை மோதிரத்தை கொடுத்து சூடாமணியை வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் சாகசங்கள்லாம் நிகழ்த்தின்னு இருக்கார். அசோகவனத்தை துவம்சம் பண்றார். சேனாபதிகள் வந்தா அடிச்சு சா அவர்களையெல்லாம் சாய்க்கிறார். அக்ஷகுமாரன் வந்தால் வீழ்த்துகிறார். இதையெல்லாம் பார்த்துட்டு விபீஷணனுடைய மனைவியான சரமா சீதைகிட்ட வந்து சொன்னாலாம், நாயம் ஜானகி கேவலம் கபிரஹோ. சேச்சே, இது வந்து சின்ன வெறும் குரங்கெல்லாம் கிடையாது, பாக்குறதுக்கு ஏதோ குரங்கு மாதிரி வானர மாதிரி இருக்கு, இவாளும் குரங்குதான் நினைச்சுன்னு சண்டை போடுறா. சத்தியமா இவன் குரங்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாளாம் சரமா. அப்புறம் வேற யாருன்னா சம்பதர்த்தம் திவகா, உனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு திவகா விண்ணுலகத்தில் இருந்து பூமௌ நாம கிருதாவதார விபவகா, விண்ணுலகத்திலிருந்து ஒருவர் பூமியில அவதாரம் பண்ணியிருக்கார். உனக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காகவே விண்ணிலிருந்து ஒருவர் பூமியில அவதாரம் பண்ணியிருக்கார். அவர் யாருன்னா ஸ்ரீ விஷ்ணுரேவ ஸ்வயம், விஷ்ணு நாராயணனே இந்த குரங்காக அவதாரம் பண்ணி உனக்கு அனுகிரகம் பண்றதுக்காக பூமிக்கு வந்திருக்கார் போல இருக்கு. ஏன்னா சரமாவுக்கு இந்த நிலையில் சீத்தை சாட்சாத் மகாலட்சுமிங்கிறது தெரியாது. சரமாவுடைய அந்த நாலேஜை பொறுத்தவரை அவ எந்த எண்ணத்துல இருக்கான்னா, சீத்தை நல்லவள், ராவணன் தீயவன், சீத்தைய தேவையில்லாம தன்னுடைய ஆசைக்கு இணங்கும்படியாக செய்யறான். அந்த அளவுல தர்மம் எது அதர்மம் எதுன்னு சரமாக்கு நன்னா தெரியும்.
ஆனா அவதார ரகசியம் தெரியாது. சீதையும் தன்னை மகாலட்சுமின்னு காமிச்சுக்கல, அவள் இன்னும் ராமனை சேவிச்சதும் இல்லை. சோ அவளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சீதை என்பவள் நல்ல பெண், இவளுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காக பெருமாள் பல வடிவங்கள்ல அவதாரம் பண்ணுவார். மீனா அவதாரம் பண்றார், ஆமையா அவதாரம் பண்றார், சிங்கமா அவதாரம் பண்றார், பன்றியா அவதாரம் பண்றார், குதிரையா அவதாரம் பண்றார், அன்னப்பறவையா அவதாரம் பண்றார். இப்படி பல அவதாரம் எடுக்கிற பெருமாள் தான் இந்த குரங்கு வடிவில் வானர வடிவில் உனக்காக அவதாரம் பண்ணியிருக்கார் போல இருக்குமா. அதனாலதான் இப்படி ஒரு பராக்கிரமம். நாராயணனுக்கு என்ன பராக்கிரமம் இருக்குமோ அதை இந்த வானரத்திடம் காண்கிறேன்னு அவ சொல்ல, சரமா அவளுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி சொல்ல. ஏன்னா இதை சொன்னா யாரா கமெண்ட்ல கேட்பா, ஏன் சார் ஹனுமான வந்து வாயுவினுடைய அம்சம்னு சொல்றா, ருத்ரனுடைய அம்சம்னு சொன்னா, இவ ஏன் இப்படி பெருமாளுடைய அம்சம்னு சொல்லணும்னா, சரமா அவ பார்வையில என்ன புரிஞ்சினாலோ அதைத்தானே சொல்ல முடியும். நம்மளுடைய பார்வையை தான் அவ சொல்லணும்னு நாம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ஆகையினால இத்யேவம் சரமா சகி மமததா சாகேதி சீதாகிரா. அதனால சீதை ராமன்ட்ட சிரிச்சுட்டே சொன்னாலாம், நீங்க நாராயணன் ராமனா அவதாரம் பண்ணியிருக்கேள், ஆனா அந்த சரமா என்ன பண்ணிட்டா, ஹனுமான் தான் உங்க பெருமாளுடைய அவதாரம்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி சீத்தை சிரிக்க, ராமத்வத் வதனே எதேதத் அபவத் மந்தஸ்மிதம் பாத்துமாம். அப்போ Rama உன்முகத்திலும் ஒரு புன்னகை வந்ததே. அப்போ ஹனுமான் என்னையே மிஞ்சி போயிட்டான் போல இருக்கு. அதனாலதான் பரம்பொருளாகிய எம்பெருமான் ராமன் அவதாரம் பண்ணியிருக்கான். ஹனுமான் அவனுக்கு தொண்டனா இருக்கார். ஆனா ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பாக்குறவா பிரபாவத்தை பார்த்துட்டு ஹனுமானைத்தான் நாராயணனுடைய அவதாரம்னு நினைக்கிறான்னா, ஆஹா என் பக்தன் எவ்வளோ உயர்ந்து விளங்குகிறான் என்று அந்த மகிழ்ச்சியில் Rama நீ புன்னகை செய்தாயே, அந்த புன்னகை அடியோங்களை காக்கட்டும்னு இந்த ஸ்லோகத்துல பிரார்த்திக்கிறார் வில்லூர் சுவாமி. ஆக ஸ்லோகத்தினுடைய திரண்ட பொருள் என்னன்னா, சீத்தை சொல்றா, என் தோழி சரமா இருக்காளே, ஹனுமான் பண்ண சாகசத்தெல்லாம் பார்த்துட்டு இது வெறும் குரங்கு கிடையாது, உனக்கு அனுகிரகம் பண்றதுக்காக விண்ணுலகத்திலிருந்து நாராயணனே இந்த குரங்கு வடிவில இறங்கி வந்திருக்கான்னா அதை கேட் அப்படின்னு சீத்தை சொல்ல, அதை கேட்டுட்டு Rama நீ புன்னகை செய்தாயே, அந்த புன்னகையைத்தான் இப்போது நாங்களும் காணும்படியாக இங்கே வடுவூரிலே காட்டுகிறாய். இந்த புன்னகை எங்களை காக்கட்டும். இது ஸ்லோகத்தின் பொருள். இப்போ புன்னகைக்கான காரணம் என்னன்னா, ராமனுக்கு சந்தோஷம், தன் பக்தன் தன்னை விட உயர்ந்து நிக்கிறான்னா அது பெருமாளுக்கு மகிழ்ச்சி தானே. அப்கோர்ஸ் பரமாத்மாவை விட ஜீவாத்மா உயர முடியுமானா அதெல்லாம் முடியாது. ஆனா பகவான் தன்னுடைய பக்தனுக்கு அந்த கிரேட்னஸ் கொடுத்து அழகு பார்க்கறான். எப்படின்னா, இங்க ராமன் பாருங்க, உள்ள ராமர் எழுந்தருளி இருந்தாலும் அந்த முண்டாசுக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிறார் பாருங்க. அது போல தன் பெருமையை வெளிக்காட்டாமல் பக்தனுடைய பெருமையை நன்கு வெளிக்காட்ட வேண்டும் என்று விரும்புகிறார். அது பெருமாளுடைய திருவுள்ளம். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இதிலே ஹனுமானுடைய எந்த மங்கள குணம் வெளிப்படுகிறது அப்படின்னா, ராமனையே நினைத்து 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 நாம யாரை தியானிக்கிறோமோ அவரை போலவே நாம ஆகிடுவோம்பா. அவராவே ஆக முடியாது, அவரை போல அவருக்கு சமமா சில குணங்களிலே அவருக்கு நிகரானவராக ஆயிடுவோம். இப்போ ஹனுமான் எப்போதும் Rama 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 ராமான்னு ராமநாமத்தையே ஜபம் பண்ணி ராமனையே தியானித்து, அப்ப ராமபிரானுக்கு என்ன சக்தி உண்டோ அதெல்லாம் ஹனுமான்டேந்து வெளிப்படுறது. அதனாலதான் பாக்குறவா என்ன சொல்றான்னா, பெருமாளே இப்படி அவதாரம் பண்ணி விட்டாரோ என்று கருதும்படியாக. அதுதான் மோட்சத்திலையும் சாமியா பத்தி மோட்சம்பா, அதாவது நிரஞ்சன பரமம் சாமியம் உபைதி என்று உபனிஷத் சொன்னது. நம்மாழ்வார் தமிழ்ல சமன்கொள் வீடு தரும் தடங்குன்றமேன்னு பாடினார். சமன்கொள் வீடுன்னா மோட்சத்துல ஜீவாத்மா பரமாத்மாவோடு சில குணங்கள்ல சமமாக ஆகிவிடுகிறார். எல்லாத்துலயும் அவரை போல ஆக முடியாது, அவராவே ஆக முடியாது, அவர் அவர் தான், நாம நாம தான். ஆனா சில குணங்கள் அனுபவம் இதுல சமமா ஆறாம். அது போல ஹனுமானும் ராமனை தியானித்ததன் பலனாக கிட்டத்தட்ட அவருக்கு நிகராகவே விளங்குகிறார். ராமனுக்கு நிகரான பெருமை ஹனுமானுக்கும் இருக்கு. அந்த குணத்தை இந்த புன்னகையிலே நாம் புரிந்து கொள்கிறோம். மூணாவது, இதை சேவிக்கிறவாளுக்கு என்ன பலன்னா இந்த புன்னகையே அவளை காப்பாத்தும்னு வில்லூர் சுவாமி சாதிக்கிறார். ஸ்லோகத்திலேயே இருக்கு பாருங்கள். நாயம் ஜாநகி கேவலம் கபிரஹோ த்வத்சம்பதர்த்தம் திவஹ பூமௌ நாம கிருதாவதார விபவஹ ஸ்ரீவிஷ்ணுரேவ ஸ்வயம் இத்யேவம் சரமா சகீ மம ததா சாகேதி சீதாகிரா ராமத்வத்வதனே யதேததபவத் மந்தஸ்மிதம் பாத்துமாம் என்று சொல்லி வருவோரை ராமனுடைய புன்னகை என்றென்றும் காத்தருளும். நன்றி, வணக்கம்.